மாலை நேர ஆராதனை பிரார்த்தனை. இதயம் கசியும் புதிய விண்ணப்பம். அன்பின் பிதாவே, பகலின் அலை ஓய்ந்து அமைதி எங்களை சூழ்ந்துள்ள இந்த மாலை ஆராதனை வேளையில் எமது ஆத்துமா உமது சமூகத்தில் சமர்ப்பணமாக காத்திருக்கிறது. உமது வார்த்தையின் ஆழத்திலிருந்து எழும் உள்ளத்தை தொடும் இந்த ஜெபத்தை உமது பாதத்தில் வைக்கிறோம். நிழல்களின் நடுவில் உமது ஒளியை தேடுதல். சங்கீதம் 141:2. அனாதி தேவனே, பொழுது சாய்ந்து நிழல்கள் நீண்டுள்ள இந்த வேளையில் எமது உள்ளம் உம்முடைய நித்திய ஒளியை நாடி வருகிறது. ஓய்வின் போது தாவீது ஜெபித்தது போல, என் ஜெபம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கைகளை ஏறெடுத்தல் அந்தி பலியாகவும் இருக்க கடவது. சங்கீதம் 141:2. இன்று முழுவதும் எமது வாழ்வில் நீர் நடத்திய ஒவ்வொரு காரியத்திற்காகவும், எமது குறைகளை நீக்கி கிருபையினால் எம்மை தாங்கியதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாலை வேளை ஆராதனை உமக்கு முன்பாக ஏறெடுக்கப்படும் நறுமணம் வீசும் தூபமாக இருக்கட்டும். அறுவடையின் கணக்கு மற்றும் பாவத்திற்கான மனவருத்தம். நீதிமொழிகள் 28:13. உண்மையுள்ள கர்த்தரே, இன்று நாங்கள் விதைத்தவற்றின் அறுவடையை இந்த மாலையில் கணக்கிட்டு பார்க்கிறோம். எமது சிந்தனைகளிலும் வார்த்தைகளிலும் செயல்களிலும் உம்முடைய நீதியை விதைக்காமல் சுயநலத்தின் களைகளை அனுமதித்திருந்தால் மனவருத்தம் கொள்கிறோம். உமது வார்த்தை கூறுவது போல, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13. எமது அன்பின் தரம் குறைந்திருந்தால், மன்னிப்பின் ஆவி இல்லாமல் போயிருந்தால், உமது பாதத்தின் பணிந்து கண்ணீருடன் மன்னிப்பு கேட்கிறோம். உமது சுத்திகரிக்கும் கிருபையினால் எமது உள்ளத்தின் களங்கங்களை நீக்கி இரக்கம் பெற வேண்டுகிறோம். ஆத்துமாவின் பாரங்களை இறக்கி வைக்கும் சமாதானம். 1 பேதுரு 5:7. சமாதானத்தின் தேவனே, எமது தோள்களில் சுமந்து வந்த சோர்வு, கவலை, விரக்தி போன்ற எல்லா பாரங்களையும் இந்த மாலையில் உம்மிடம் கொடுத்து விடுகிறோம். இந்த உலகம் ஒருபோதும் கொடுக்க முடியாத தெய்வீக இளைப்பாறுதல் உம்மிடமே உண்டு. பேதுருவின் மூலம் நீர் அறிவித்தது போல, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள். இரவு வரவிருக்கும் நிலையில் நாளைய தினத்தை பற்றிய எந்தவிதமான எதிர்பாராத அச்சமும் எமது மனதை கலக்காதபடிக்கு எமது கவலைகளை உம்மேல் வைத்து உமது சமாதானத்தால் எமது சிந்தனையை காத்துக் கொள்ளுங்கள். சகல துதியும் புகழும் கனமும் என்றென்றைக்கும் உமக்கே உரித்தாகட்டும். ஆமேன்.